தலைக்கும் கல்வி காட்டை ஜெயிக்காங்க அரசு செய்யும். தலைக்கும் இந்த கல்வி காட்டை ஜெயிக்காங்க அரசு செய்யும். ராஜன் கொள்ளுவதாகின ரத்தநாயகரம் ராஜன் கொள்ளுவதாகின ராஜன் கொள்ளுவதாகின ரத்தநாயகம் ராஜன் கொள்ளுவதாகின. நீண்ட மணி மகுடம் நீண்ட மணி மகுடம் நிறைய பூஜங்கள் துண்ண அந்த நீண்ட மணி மகுடம் நிறைய பூஜங்கள் துண்ண ராஜன் கொள்ளுவதாகின அட அண்ணன் சொன்னவை நான் முழங்கிட.
பித்த வாந்திக்கு குஞ்சு மரப்பா.
பித்த வாந்திக்கு பெஞ்சு மரப்பான் தேவையா பையா? பெஞ்ச அடிச்சு கல்லுல ஓட்டிட்டுனா காலைல சம்பளம் வாங்குவியா? கல்லால போய் பெஞ்ச குத்துறியா? காலைல சம்பளம் வாங்குவியா? வாங்கி வர தேடு பையா. வாங்குவியா? சம்பளம் கொடுப்பாங்க காலைல. உனக்கு கைய ஊறுனா கல் எடுத்து வச்சு கீழே வச்சு நசுக்கு, கீழே வச்சு நசுக்கிறா கையெடுத்து.
என்ன நான் என்ன நினைக்கிறேன், அங்க சப்போர்ட் நிறைய வருது. ஆமா ஆமா.
தண்ணி தாவத்துக்கு வெள்ளரி குஞ்சு.
தண்ணி தாவாத்துக்கு வெள்ளரி பிஞ்சு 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 வெள்ளரி பிஞ்சு வெள்ளரி பிஞ்சு. நான் எப்படி வேணாலும் அடிப்பேன்.
நீ எங்க வேலை பார்த்த நாய்?
சினிமா கோட்டை இல்ல.
சினிமாவோட வேலை பார்த்த. இந்த இடத்துல வேலை இருக்கா?
இல்ல.
இது என்ன இடம்?
சாங்கம்.
என்ன சாங்கம்?
அரசாங்கம்.
அரசாங்கம். பதவியில பேர் பெற்றவர்.
வாய திறந்தா விடு.
வாய் சொந்த விட மாட்டேன். வாயை சொந்த வார்த்தையை கை கட்டி வாய் பத்தி அஞ்சு பஞ்ச பூதங்களையும் ஒரு நிலைப்படுத்தி தகுந்தவாறு பதில் உரைக்க வேண்டும்.
வார்த்தைய
வரட்டுமா மாமனாரே?
போயோட அடிக்காத மருமகன.
வாருங்கள் வாருங்கள் என் அமைச்சரே. என்ன மிச்சம்? என்ன மிச்சம்?
தேவடியா பையன் மொத மொத கைய வச்சான். கைராசி பட்டார் பட்டார்.
ஆமா
அங்காளம்மன் கோயிலுக்கு வாகனம் விட்டானுல இல்லையா தெரியல.
மாமனாரே, மாமனாரே,
எப்பா கிளார்க்கு பழனிசாமி,
என்னுடைய கைராசி எப்படி?
எல்லாருக்கும் பழனிசாமி கொரோனால இருக்காப்புல.
இன்னைக்கு விடிய விடிய மகிழ உனக்கு தடமுடல் தான் இன்னைக்கு.
இதுக்குதான் பழனிசாமி பாக்கு வச்சு என்ன கொண்டு வந்துக்கிறான். நான்
வாருங்கள் என் அருமை தனையா.
போடா சொடியா
யார் சொன்னா?
போயா சரியா.
எங்க அம்மாளுக்கு நீ வந்து புள்ள தெரியா?
அதுக்குதான் நான் சொன்னது தேவடியா பசங்க அடைக்கிறேன்.
வாருங்கள் என் அருமை மந்திரி.
நீ ஏந்திரி.
அதெல்லாம் போனால் போகட்டும். என்ன
என்ன சொன்ன?
அது எல்லாம் போனால் போகட்டும்.
அப்படியா சொன்ன?
அப்புறம் என்ன சொன்ன? வாருங்கள் வணக்கம்.
வணக்கம். போதும்.
போதுமா? திருப்பதி மதியாபாதம்
திருப்பதி விதியாபாதம் சிவன் அடி வணங்கா தண்ணீர்
சிவனடி வணங்கா சென்னீர் இறப்பவர்க்கு ஈயாகரம் இனிய சொல் கேளா காது
இனியத்தல் கேளாக்காது
புறப்பவர் தங்கள் கண்ணில் பொய்தரா சாகா தேகம்.
கண்ணீர்.
இப்பேற்பட்ட ஜென்மத்தை புதைப்பதை பயணி காட்டி காட்டில் வைத்து எரிப்பது.
ஓ
இதுக்கு என்ன விளக்கம்?
எனக்கு தெரிஞ்சாதான் நான் சொல்லுவான்.
ஏன் சொல்ற உனக்கு தெரியுமா?
ஏன் நான் சனிக்கிழமை நிக்காத பள்ளிக்கூடம் போனவன்.
ஏன் எப்படி
ஏன் எப்படி சனிக்கிழமை மட்டும் நிக்காம பள்ளிக்கூடம் போற மத்த நாள்லாம்?
மீதி நாள்ல போனா வாத்தியார் வீட்டு பாடம் கேட்கறாங்க, காசு எழுதி கொடுத்ததுக்கு.
சரி,
எங்க வீட்டை வந்து கேட்டா நீ படிச்சு கீச்சு வரைக்கும் போதும்.
போதும்.
செம்பிளாடு ஆடு வாங்கி வச்சுக்கிறான், ஆடு ஓட்டு போனேன்.
ஆமா, சரி,
நான் பள்ளிக்கூடம் தான் போவேன்னா பள்ளிக்கூடம் போனா காசு இல்லைன்னாரு.
ஆமா, போன.
நான் மீண்டும் பள்ளிக்கூடம் போனேன். வாத்தியார் கேட்டாரு, நான் நேற்று எழுதி கொடுத்த காசு எங்கடா, அதை கொடுத்தாதான் ஒன்று உள்ளே சேர்த்துக்கொண்டாரு.
ஆஹா, எங்கடா? சரி,
இல்லை சார் என்ன முடியாதுடான்னாரு.
ஆமா, பார்த்த.
நின்று நின்று பார்த்தேன். நீ எழுதுக்கு தானே காசு கேட்குற, உன் எழுத்து எடுத்துக்க, என் ஏட்டை கொடு, நான் பள்ளிக்கூடம் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு.
ஆமா, ஆஹா, ஆஹா, போறேன்ன.
சனிக்கிழமை பள்ளிக்கூடம் போனா என் கேட்பாங்க.
யார் ஒண்ணு கேட்க போறா?
அதுக்குதான் நிக்காத போவேன்.
சனிக்கா மட்டும் நிக்காம போவ.
மகாராஜா வணக்கம் மகாராஜா.
ஓ நல்லா இருப்பா.
மகாராஜா இவன் சொன்னானே, சனி ஞாயிறு 2 தினங்கள் மட்டும் நான் பள்ளிக்கூடம் போவேன், மற்ற தினத்தில் நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா இல்லையா?
ஓ ஆமா ஆமா போவா, ஆமா சரியா
இந்த சனி ஞாயிறு இவன் பள்ளிக்கூடம் போக இல்ல,
சரி. யா யா
இவன் வீட்டிலே படுத்துக்கிறான்.
படுத்துக்கலாம்.
மறுசானால் 100க்கு 100 மறுசானா பாஸ், முதல் மார்க் மறுசானா பாஸ்.
ஆமா இவனுக்கு முதல் மார்க்கு. அது எப்படி?
அப்படி கேளுங்க. இவன் போனாலும் போகவில்லையானாலும் பாஸ் வருசானா.
ஆமா அது எப்படி?
அது எப்படிங்கிறீங்களா?
ஆமா ஓ இவன் அம்மா
வாதாடி இவங்க அம்மாவை வச்சுக்கிறான்.
ஆமா ஆமா.
என்னடா ஆமா உங்க அம்மா வாத்தியார் வச்சுக்கிறாங்கன்ற நீ ஆமா போடுற கை தட்டி.
ஏன்னா
ஏண்டா அம்மா பேத்துக்கு முன்னாடி உங்க அம்மா வாத்தியார் வச்சிருக்காங்கன்னு சொல்றத அவர் ஈர்த்து போட்டு அடிக்கிறதுலா நீ?
உனக்கு ஏதாவது மதிச்சது இருக்குதா?
ஏன் ஏன்டா
அறிவு இருக்குதா? ஏயா கெட்டிக்கார அம்மாலாம் வாத்தியார் வச்சுக்கிட்டு கண்டாச்சி மங்கலத்துக்கு தெரியுமா?
இப்ப தெரிஞ்சிருக்காதா?
அதை தெரிஞ்சுக்கணும்.
ஓ இவங்க எல்லாம் உங்க அம்மா வாத்தியார் வச்சிருந்து தெரிஞ்சுக்கணும்.
அதனால எங்க அம்மா ஒண்ணு வீட்டுல இருந்து போகல.
ஆ போடா.
எங்க அம்மாவுக்கு பள்ளிக்கூடத்துல காலை உணவு சத்துணவு மையத்துல வேலையில இருக்காங்க.
ஆ ஓ ஆயம்மா வேலையில. ஆஹா ஆமா
வாத்தியார் காய்கறி வாங்கி தராங்களா? அவங்க எங்க அம்மா அங்க ஆக்குறாங்களா?
உங்க அம்மா அங்க ஆக்குறாங்களா?
இங்க குடுக்க காய்கறி
அங்க குடுக்க
மகாராஜா மகாராஜா இவங்க அம்மாவுக்கு வேலை போட்டது
குடுக்க
ஆ
சொல்றாரு பாருங்க.
நீதான் உங்க அம்மாவுக்கு வேலை போட்டியா?
போட்டு விட்டா தம்பி உக்காந்து இருக்குது.
ஆ ஆமா அவங்க அங்க அரிசி பருப்பு குடுக்கறாங்களா?
ஆச்சா அவங்க குடுக்கறாங்களா? எங்க அம்மா ஆக்குறாங்களா?
உங்க அம்மா ஆக்குறாங்களா?
ஆக்குற நேரம் போக
ஆ வாத்தியார் உங்க அம்மாவா?
மகாராஜா வணக்கம். இவங்க அம்மா முட்டை போடுறாங்க.
நல்லா இருப்பா. ஓ அவங்க அம்மா முட்டை போடுறாங்களா?
எப்பா என்ன முட்டை எங்க அம்மா போடுறா?
கோழி முட்டை.
அதையா சொன்ன? எங்க அம்மா முட்டை போடுறா,
உங்க அம்மா தானே முட்டை போடுறாங்க.
எதுக்கு போடுறா?
அதான் நானும் சொன்னேன்.
நீ அப்படி சொல்லலையா? எங்க அம்மா முட்டை போடுறா.
கோய முட்டை போடுவாங்க.
கோழி தான் முட்டை போடுது. அப்புறம் உங்க அம்மா முட்டை, நான் என்ன சொன்னேன்? உங்க அம்மா முட்டை போடுறாங்களா இல்லையா?
டேய் போதும் போதும் விட்றா.
ஸ்கூல்ல உங்க அம்மா முட்டை போடுறாங்களா இல்லையா?
நீ போயிட்டு தம்பி. எப்பா
டேய் நான் சொன்னதுக்கு விளக்கம் தெரியுமா?
இதெல்லாம் தெரியாது.
இந்த ஊர்ல ஒரு பெருத்த பணக்காரன். எங்க ஊர்ல நான் ஒரு பெருத்த பணக்காரன்.
கண்டாசி மங்கத்துல அப்படி சொல்லுங்க.
நான் இறந்து விடுகிறேன். எனக்கு என்னென்ன பழக்கம்?
என்ன பழக்கம்
ஏகப்பட்ட சொத்து சம்பாதித்து வைத்திருக்கின்றேன்.
இருக்கட்டும்.
யாருக்கும் நல்லது செய்தது கிடையாது.
ஐயா
புரியுதா? புரியுதாடா?
ஆ.
ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் அப்படி இருக்க கூடாது.
ஆ.
ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் வருடத்திற்கு ஒரு முறையாவது திருப்பதி போக வேண்டுமா?
ஆ. ஆ. திருப்பதியில் போய் காலை வைக்கணும்.
ஆமா.
நீ சாமி கும்பிடு கும்பிடாட்ட போ.
கும்பிடு கும்பிடாட்டி போ.
திருப்பதி மிதியா பாதம்.
திருப்பதி போக வேண்டுமா? திருப்பதி மிதியாவாதம்.
ம்.
சிவனடி வணங்கா சென்னீர்.
சிவனடி வணங்கா சென்னீர்.
திருவண்ணாமலை இருக்கு.
ஆமா.
அருணாச்சல ஈஸ்வரர்.
ஆ.
எப்பயாவது ஒரு வாட்டி திருப்பதி வருடத்திற்கு ஒரு முறை போறோம் பாத்தியா?
ஆமா.
போயிட்டு வரும்போது அந்த திருவண்ணாமலையில் இறங்கி அன்னவரை பார்த்து தன வணங்க வேண்டுமா?
அவரை பார்த்து ஆஹா.
சிவனடி வணங்கா சென்னீர்.
கண்ணீர்.
இருப்பவர்க்கு ஈயாகரம்.
இது எங்க பாப்பா எங்க அக்கா மாமனை தேடி சொல்லுங்க. வீட்டுல பாத்துருக்குது அக்கா.
ஈப்பவர்க்கு ஈயாகரம்.
ஓ பிச்சை கேட்டா அள்ளி போடாத.
ஆமா. அந்த கோயில்ல ஒருத்தவங்க உட்கார்ந்து இருக்காங்க பாத்தியா? அரிதாசி பரதாசி துவக்கி சங்கமா உட்கார்ந்து இருக்காங்கல்ல, அங்க ஒரு சாப்பாடுன்னு கேட்டா, டேய் அவங்க சாப்பாடுன்னு கேட்டா அன்னவருக்கு சாப்பாடு வாங்கி தரலாம்னு போதாது, ஒரு சொம்பு தண்ணீராவது மொண்டு தரணுமா?
தலைகாணி எடுத்துருவாங்க. ஆ. ஆ.
ஈப்பவர்க்கு ஈயாகரம்.
கரம்
புறப்பவர் தங்கள் கண்ணில் இனிய சொல் கேளா காது.
கண்ணீர் காது.
யாராவது ஒருத்தவங்க ராமாயணமோ மகாபாரதமோ படிச்சாலும் சரி, அன்னவர் போய் நெண்ட கூடாதான்.
ம். எந்த புராணமோ
அவரு சொல்றத உட்கார்ந்து அமைதியா கேட்கணுமா?
ஒண்ணு கேட்க மனசு இருந்தா கேட்கலாம், இல்ல படிக்க தெரிந்தா படிக்கலாம்.
கேட்கணும், படிக்கலாம். புரியுதா? இனிய சொல் கேளா காது.
காது பருப்பினும் தின்ற சோறு பயனில்லை அழுதான்.
புறப்பவர் தங்கள் கண்ணில் பொய்தர். ஆமா, இல்லை புரியுதா?
அவன் இருக்கிறத விட சுருக்காட்ட
அப்பேற்பட்ட மனிதன் இறந்து விட்டான். அவனை கொண்டு போய் சுடுகாட்டுல வச்சுட்டாங்க. வச்ச உடனே ஒரு குள்ளநரி ஒரு வார பசியான காலம். அந்த நேரத்துல ஓட்ட ஓட்டமாக ஓடியாருது.
வந்து
அன்னவருடைய கால் மோட்டை நோண்டுது.
காலை ஏதாவது சாப்பிடும்.
நோண்டி என்ன பண்ணுது? கட்டவரில் முந்து பாது, இவன் திருப்பதியே போனது கிடையாது,
எந்த தேவஸ்தானம் அடி வைக்காத கால்
ஒரு கோவிலுக்கு கூட போகாத காலு.
இதை சாப்பிடக்கூடாது.
இவன் காலத்தினா நம்மளுக்கு தான் பாவம்.
அந்த பாவம் என்ன பிடிக்கும்?
சரி, தலைக்கறியாவது போய் சாப்பிடுவோம் அப்படி என்று தலைக்கு வந்ததாம். தலைக்கறி சாப்பிட மூந்து பார்த்ததாம். அட இப்பேற்பட்ட மனிதனா?
இது சிவனடி வணங்கா சென்னி.
எந்த கோவில்ல எந்த பெரிய மனிதனுக்கு தலை வணங்கியது கிடையாது. இவன் தலைக்கறி நாம சாப்பிடுறதா?
வேண்டாம்.
சரி, இவன் கை கறியாவது சாப்பிடலாம்.
ஆஹா.
அடாடாடாடா, ஒருவருக்கு கூட ஒரு கைப்பிடி கூட அள்ளி தராதவனாச்சு.
பெத்த பிள்ளைக்கா அள்ளி கொடுக்காத சாப்பிட்டு வேண்டாம்.
இவன் கை கறி நாம சாப்பிட்டா நம்ம நரக ஜென்மம் எங்க போகுமோ அப்படி என்று நினைத்ததாம்.
ஆஹா. ஆ.
கடைசியா என்ன பண்ணுச்சு? இந்த காது கறியாவது சாப்பிடலாம் அப்படி என்று மூந்து பார்த்ததாம்.
இனிய சொல். ஆஹா.
அடாடா, இவன் நல்ல சொற்களை தவிர கெட்ட சொற்களை அனைத்தையும் கேட்டிருக்கின்றான்.
ஆ.
இந்த காதை கூட நம்ம சாப்பிடக்கூடாது, அதுவும் பாவம் அப்படின்னு கண்ணாவது சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சு போய் மூந்து பார்த்ததான்.
இது பாவம், ஆஹா. ஆ. ஆ.
அடாடாடா, பக்கத்து வீட்டுல துக்கம் நடந்தா கை தட்டி சிரித்திருக்கிறான்.
இவன் கண்ணுல ஒரு கண்ணு தண்ணி வரல.
ஒரு கண்ணு தண்ணி கூட இறங்கலையே, இவன் கறியை நம்ம சாப்பிடலாமா? இப்பேற்பட்ட மனிதனை புதைப்பதோட தீயிட்டு கொளுத்துவதே மேன்மைதான்.
அதை கொளுத்துனா கூட
புதைக்கிறத விட கொளுத்துனா கூட புண்ணியம் இல்லை.
புண்ணியம் கிடையாது. சரி, அது போனால் போட்டும். இது எப்பேற்பட்ட சபை?
தெய்வீக பிரதேச சபை.
தெய்வ கடாட்சம் பொருந்திய சபை.
ஆமாம்.
என்ன ஊரு?
கண்டாசி மங்கலம்.
கண்டாட்சி மங்கலம் சொல்லக்கூடிய நன்னகரத்திலே நம்ம நாடகத்தை கண்டுகளிக்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், நம்ம நாடகத்தை வெளியூரில் இருந்து கண்டுகளிக்க வந்த அனைத்து தாய்மார்கள் தந்தைமார்களுக்கும், இங்கு அமர்ந்திருக்கும் பெரியவர் முதல் சிறியவர் வரை அவர்களுடைய வாதத்திற்கும், நாடகத்தில் உள்ள ஆசிரியர் அனைவருக்கும், ஆரூர் மாமா உங்களுக்கும் சின்னஞ்சிறியவர் சிறந்தாழ்ந்த வணக்கம்.
ஆமாம் ஆமாம். வரைக்கும்
அப்படின்னா ஏதாவது விளக்கம் விளக்கம்
விளக்கமாக விவரமாக சொல்ல வேண்டும்.
கல்வி காட்டை ராஜன் கொள்ளுவதாகினேன், மன்னன் கொள்ளுவதாகினேன், ராஜன் கொள்ளுவதாகினேன், மன்னன் கொள்ளுவதாகினேன். கல்விக்காட்டை நகத்தோடு வான பரிவாரம் செய்து வரக்கூடிய என் பேரோ பெத்தநாயக்கர். பெத்தநாயக்கன். பெத்தநாயக்கர்.
நாய்க்கிறதா?
புரியுதா?
நாய்க்கார் நாய்க்கார்
நாயக்கர் நாகமுடி நாயக்கர் இல்ல, நாயகர் நாயக்கர் இல்லடா, நாயர் நாயர் நாயர்.
யார்?
ஐயா நான் மண்டி சொல்லிட்டுங்க. கட்டிக்கார மகாராஜனுக்கு
கெட்டிக்காரன் எங்க மகாராஜா?
கட்டிக்கார மகாராஜா. இதுக்கு மட்டும் ஜே போட மாட்டீங்களா?
பெத்தநாயக்கர் எனக்கென்று திருமணமாகிவிட்டது.
நாயக்கர் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சுடா.
எவன் உனக்கு பொண்ணு கொடுத்தவன்?
ஏன் எனக்கு பொண்ணு கொடுத்தன பார்த்தா உனக்கே அவருக்கு இதா இருக்குது.
இல்லையே கேட்டேன்.
நீ தான் உன் பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு வேணும்.
யாரு உன் பொண்டாட்டி பேரு
ஏன் பொண்டாட்டி பேர் என்ன தெரியுமா? என் பெயரோ பெத்தநாயக்கர், என் மனைவி பேரோ குண்டச்சி. என் மனைவி பேர குண்டச்சி.
என்னங்க?
குண்டச்சி. என் மனைவி பேர குண்டச்சி.
சொல்லுவேமா?
குண்டச்சி சொல்றான்.
வரல.
ஏன் வரல?
ஏன் வராது?
அது குண்டிச்சோ குண்டிச்சோ
ஏன் வராது?
பையா.
என் மனைவி பேர குண்டச்சி.
சரி, எந்திரிச்சி
சொல்றா.
சொல்றா சொல்றா குண்டச்சி.
குண்டச்சி குண்டச்சி.
என்ன மத்து? என்னடா இங்க சொல்றியா? என் மோனம் இல்ல என்ன சொல்ற?
குண்டச்சி
அடியாத மாடு படியாதுங்க.
என் மனைவி பேர குண்டச்சி.
குண்டச்சி குண்டச்சி என்ன குண்டச்சி குண்டச்சி.
என்ன என்ன இப்ப எப்படி வந்துச்சு? அடி மேல் அடி அடித்தால் அமையும் நகரம்.
சாதாரணமா நகராது, ஒரு மொய நவருங்க நீங்க அடிச்சா.
சுத்தமான தேவடியாளுக்கு பிறந்த வாயாட்டு ஒண்ணு கொடுத்து 9 வாங்குது.
என்னுடைய நாடு என்ன நாடு?
எந்த நாடு?
என்னுடைய நாடு கள்ளிக்காடு.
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 ஓ, கல்லு முள்ளுமா இருக்குமா?
ஆமாண்டா. என்னுடைய பெயர் என்ன? பெத்த நாய்க்கன்.
சத்தநாயக்.
என் மனைவி பேரோ ஏன் குண்டாச்சி.
குண்டச்சி
குண்டாச்சி. பூ போடு, பூ போடாத.
குண்டுச்சி.
அவன் அதாங்க சொல்றான்.
எங்களுடைய தொழில் என்ன தொழில் என்று தெரியுமா?
ஐயா என்னடா தொழில்?
என்னுடைய தொழில் என்ன தெரியுமா? இருப்பவரிடம் கொள்ளையடித்து இல்லாத என் நாட்டு மக்களுக்கு பிழைக்க வைக்கக்கூடிய தொழில் என்னுடைய தொழில்.
திருட்டு மொண்டாட்டி
ஆரபத்திர சொன்ன
அப்படின்னா இருக்க விட்டா கொள்ள அடிச்சு இல்லாத உன் மக்களை காப்பாத்துறதுக்கு அதை திருடு இல்லையா?
திருடு இல்லடா.
இது பெருமை திருடு.
ஆமா, அளவுக்கு அதிகமா இருப்பவரிடம் எடுத்து வந்து என் நாட்டு மக்களுக்கு கொடுப்பேன்.
இப்ப என்னடா ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்க பண்றாங்க, இருக்கிறவங்கிட்ட கொள்ளடிக்க மாட்டுறாங்க, இல்லாத பசங்கிட்ட கொள்ளடிக்கிறாங்க.
என்னடா
ஒண்ணும் இல்லைங்க.
அப்படி இவ்வளவு நாளாக என் நாட்டு மக்களை பாதுகாத்துக் கொண்டு வந்திருந்தேன். எங்களுக்கு என்று வயதாகிவிட்டது.
ஆமா.
எங்களுக்கு பின்னால ஏ பையா, இந்த நாட்டை ஆள்வதற்கும் என்னுடைய பெயரை சொல்வதற்கும் எனக்கென்று ஒரு குழந்தை. ஐயோ மந்திரி, ஐயோ மந்திரி,
தூக்க முடியுமா?
நான் பெரும்பாவியானே என் மந்திரி மார்களோ. மந்திரி, இப்பேற்பட்ட கள்ளி காட்டை எனக்கு பின்னால் ஆடரசாட்சி செய்வதற்கும் என்னுடைய மனைவி பேரை சொல்வதற்கும் இந்த பெத்தநாயக்கன் பேரை சொல்வதற்கும் ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ கிடையாது.
ஆமா ஆமா.
இதுக்கு மேல் இந்த நாட்டு மக்களை யாரு காப்பாத்துவார் அப்படி என்று மந்திரி நட்பிள்ளைகளான மந்திரி, ஐயோ மந்திரி, நான் பெரும்பாவியானே என் மந்திரிமார்களா. நான் குடிய குழந்தையானோ ஐயோ, ஒரு குறைபடி அளந்தேனோ என் மந்திரிமார்களா. அவர் குறைபால் கேட்டவர்க்கு ஐயோ ஐயோ மந்திரி, ஒரு கள்ளிப்பால் கொடுத்தேனோ என் மந்திரிமார்களா. ஓ மந்திரிமா, இப்பேற்பட்ட நாட்டை நீதியோடு அரசாட்சி செய்து வந்தோம்.
வந்தோம்.
என் மக்களுக்கு இவ்வளவு செய்தோம், எனக்கென்று ஒரு குழந்தை செல்வம் இல்லையே. ஏ மந்திரி, அப்படி என்று என் மனதில் ஒரே கவலையாக இருக்கின்றது.
அப்படியே
இருந்தாலும் என் மனைவி குண்டச்சி அந்தபுரத்தில் இருப்பாள். நான் கூட்டம் கூட்டுவா.
குண்டச்சி தப்பா.